இன்று எமது இலங்கை திருநாட்டுக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி வருகை நேற்று வருகை தந்து இன்று எமது தமிழ் பிரதிநிதிகளாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் மற்றும் சுமந்திரன், சி வி கே சிவஞானம் போன்றவர்களை சந்திக்கிறார்கள். உண்மையாகவே எமது வடக்கு கிழக்கில் தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இன்று புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார்கள். கிழக்கு மாகாணத்திலே மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்கள். உண்மையாகவே சிவஞானம் சி வி கே சிவஞானம் ஐயா அவர்கள் தலைவர் தெருவிலே ஒரு கட்சியை மோசமான நிலையில் கொண்டு போய்விட்டு மக்களின் எந்த ஒரு அபிப்பிராயமும் இல்லாமல் தலைவர் என்று பதவி ஏற்கப்பட்டவர். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் என்பவர் தலைவர் தேர்விலே தோற்றுவிட்டு பின்பு ஜனநாயக முறையிலே பாராளுமன்ற தேர்தலில் தோற்றுவிட்டு பத்தொன்பது பேரால் செயலாளர் என்று கங்கணம் கட்டி இலங்கை தமிழரசு கட்சியை ஆட்சி படுத்திக் கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்டவர்களோடு தமிழ் மக்களுடைய பிரச்சனையை தீர்த்து கதைத்து தமிழ் மக்களுக்கு ஒரு தீர்வு வரப்போறது கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இலங்கை இந்தியா ஒப்பந்தம் நிறைவு செய்யப்பட்ட இந்தியா இலங்கை ஒப்பந்தத்தை இன்று மோடி ஐயா அவர்கள் இதை உண்மையாகவே இந்த எமது நாட்டு ஜனாதிபதி அவர்கள் இலங்கையிலே வடக்கு கிழக்கையும் பிரிப்பதற்காக ஒரு நீதிமன்றம் சென்ற ஒரு ஜனாதிபதி இன்று ஜனாதிபதியாக வந்திருப்பது எனக்கு பெருமையாக உள்ளது. அந்த ஜனாதிபதியும் இந்த மோடி ஐயாவும் கதைத்து எமக்கு ஒரு மாகாண சபை தேர்தல்கள் வைக்கப்பட வேண்டும். மாகாண சபை தேர்தலிலே போட்டியிடும் அத்தனை வேட்பாளரையும் வடக்கு கிழக்கிலே சந்தித்து உங்களுக்கு வடக்கு கிழக்கு இணைப்பை பற்றி தமிழ் மக்களிடம் கேட்க வேண்டும். இப்படிப்பட்ட நயவஞ்சகர்களான சி வி கே சிவஞானம் ஐயா, சுமந்திரன் போன்ற சத்தியலிங்கம் ஐயா போன்றவர்களை சந்திப்பதில் எந்த ஒரு அர்த்தமும் இல்லை. மக்கள் பிரதிநிதிகளாக வாக்கு போட்டு அனுப்பப்பட்ட மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்கள் கிழக்கு மாகாணத்தில் என்ன நடந்தது என்று தெரியாமல் இருக்கிறார்கள். அதுபோல வவுனியாவிலே ஒரு வேட்பாளர் வந்து ஒரு வெற்றிகர வேட்பாளராக இன்னொரு வேட்பாளர் கொடுக்கப்பட்டு அதிலே சத்தியலிங்கம் ஐயா பெண்களுடைய ஒரு சீட்டை அவருக்கு கொடுக்கப்பட்ட சுமந்திரன் ஐயா இன்று அவர் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர். எப்படி மக்கள் பிரதிநிதிகளை விட்டு ஒரு தனிப்பட்ட மக்களால் நிராகரிக்கப்பட்டவரை சந்திப்பதுதான் எனது இன்றைக்கு வேண்டுகோள். ஆகவே மக்களால் இவர்களை நிராகரிக்க வேண்டும். எமது இலங்கை தமிழரசு கட்சியை பொறுத்தவரையிலே இவர்கள் மூன்று பேரும் தான் இந்த கட்சியை இல்லாமலாக்குவதற்காக கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறார்கள்.